வியூஸும் வந்து வராது. அதனால இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் செட்டிங்ஸை வந்து மறக்காமல் ஒன் பை ஒன்னாக கிளியராக பார்த்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதாவது
How about getting your shipping rates calculated in 30 seconds? How about quick quotes?
யூடியூப்ல எந்தெந்த ஃபீச்சர் எப்பப்பெல்லாம் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது உதாரணமாக உங்களுக்கு சொல்லணும்னா, யூடியூப் வந்து 0 சப்ஸ்கிரைபர்லேருந்து 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரைக்கும் ஒரு ஒரு ஃபீச்சர்ஸ் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அவார்ட்ஸும் கொடுக்குது. இதெல்லாம் எப்போ எப்போ உங்களுக்கு கிடைக்கும் என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு கீழே சப்ஸ்கிரைப் ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி கிளிக் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் எல்லா சோஷியல் மீடியா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து டக்குன்னு கிடைக்கும். நீங்கள் வந்து மிஸ் பண்ண. யூடியூப் நம்மளுக்கு 1000 வியூஸ்க்கு எவ்வளோ காசு தரும், அதே மாதிரி 10,000க்கு, 50,000க்கு, 1 லட்சத்துக்கு, 1 மில்லியன் சொல்லிட்டு எவ்வளோ காசு நம்மளுக்கு தரும் என்பது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா எங்களோட யூடியூப் சேலரி தான் பார்க்க போறோம். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம நார்மல் வீடியோஸ்லயும் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் லைவ்ல வரும்போது கேட்டாங்க உங்க சேலரி என்னன்னு சொல்லிட்டு.
நம்ம ஃபர்ஸ்ட் லைவ்லயும் கேட்டாங்க.
ஸோ அதனால இன்னைக்கு நான் எங்களோட சேலரி தான் வந்து சொல்லலாம்னு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒரு யூடியூப் சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து நமக்கு சேலரி வராது. ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ நான் ஒரு சேனலோ இல்லை நீங்க ஒரு சேனலை ஆரம்பிக்கிறீங்கன்னா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு ரொம்ப ஆவலாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த யூடியூப் இன்கம் வீடியோ தான் நான் வந்து சொல்ல போகிறேன். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் அதிகமாக அதை தான் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நீ இது பந்தல் போட்ட வீடியோக்கும் கூட அவ்வளோ கமெண்ட், இவ்வளோ சம்பாதிக்கிறீங்களா, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு கேட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் ஒரு சிலரும் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலையே, இவன் யூடியூப்ல தான் ஈஸியாக சம்பாதிக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்குமே இன்னைக்கு ஃபுல்லாக நான் விளக்கம் சொல்லிடுறேன். அதே மாதிரி நான் எவ்வளோ சம்பாதி.
Hey guys, welcome back to my new vlog. எனக்கு வந்து நான் vlog start பண்றேன். ஏன்னா எனக்கு செகண்ட் பேமெண்ட் வந்துருச்சு. அது என்னோட பொண்டாட்டிக்கு தெரியாது. அவங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. குளிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் நான் உங்களுக்கு எனக்கு பேங்க் போயிட்டு அப்புறம் பணம் எடுத்து விட்ரு பண்ணி அவங்களுக்கு காமிக்கலாம். அவங்களுக்கு reaction.
Hello friends, welcome back to my channel. இருக்காரு.
No salary growth for 2 years. Here's an And we're back. The team is looking down the barrel of a 4:55 meeting.
So இந்த வீடியோவில் மொபைல்லேருந்து ஷார்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணுறது, ஆல்ரெடி எடிட் பண்ணி வச்சிருக்க வீடியோவை மூவி சாங்ஸ் போட்டு எப்படி அப்லோட் பண்ணுறது, ஷார்ட்ஸ் மட்டுமே போட்டால் மானிட்டைஸ் ஆகுமா, அதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி, காப்பிரைட் வராமல் ஒரிஜினல் சாங்கை எப்படி பார்த்து யூடியூப்ல அப்லோட் பண்ணுறது, இது மாதிரியான உங்கள் டவுட்டும், இது மட்டும் இல்லாமல் கமெண்ட்ல நீங்கள் ஷார்ட்ஸ் பற்றி கேட்ட எல்லா டவுட்டையுமே இந்த ஒரு வீடியோலேயே கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஒரு வீடியோ.
பாக்குறாங்கன்றத பார்ப்பாங்க. 80%, 90% வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா நிஜமா இதே மாதிரி சிமிலர் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த வீடியோவை மறுபடியும் கொண்டுட்டு போய் காட்டுவாங்க.
ஸோ இந்த வீடியோவில் மொபைல்லேருந்து ஷார்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணுறது, ஆல்ரெடி எடிட் பண்ணி வச்சிருக்க
பண்ணும்பாங்க, ஐடி வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க, அட்ரஸ் வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க. அந்த பின் நம்பர் வரும்னு ஒரு வீடியோவில் போட்டேன் பாருங்க, பணம் வரப்போகுதுன்னு. அந்த ஐடி நம்பரை கொடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு.
பால், இந்த மாதுளம்பழம் ஜூஸ் அந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து நம்ம தான் கூழ்.
உங்களுடைய யூடியூப் வீடியோவை யூடியூபுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீடியோவுக்கு நிறைய வியூஸ்ன்றது வரும். அது எப்படி பண்ணலான்னா இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட் வந்து இருக்குது. இந்த
ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களோட சேனல் வந்துட்டு டெட்டா இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட வீடியோஸ் வந்து ஃப்ரீஸ் ஆயிருந்தாலும் சரி, இந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி அதை நீங்க வந்துட்டு அன்ஃப்ரீஸ் பண்ணிடலாம். உங்களோட சேனல் ஃப்ரீஸ் ஆகாம இருக்க என்ன பண்ணணும், அண்ட் then freeze ஆயிருந்தா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க.
எண்ட் ஸ்க்ரீனை வந்து இங்கே செட் பண்ணிக்கலாம். வீடியோ கடைசியில் வந்து இந்த எண்ட் ஸ்க்ரீன் வந்து வரும். இது வந்து செட் பண்ணிக்கலாம். அது வந்து நீங்கள்
ஹாய் கிரியேட்டர்ஸ், யூடியூப் மானிட்டைசேஷனில் ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. ஆனால் இந்த அப்டேட் வந்து யூடியூப் ஆப்பில் வீடியோவை அப்லோட் பண்ணுறவங்களுக்கு ஒர்க் ஆகாது. அதே மாதிரி ஸ்டுடியோ ஆப்பில் போய் வீடியோவை அப்லோட் பண்ணுறவங்களுக்கும் ஒர்க் ஆகாது. இது வெறும் குரோம் ப்ரௌசரில் ஸ்டுடியோ வெப்சைட்டில் போய் வீடியோவை அப்லோட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஓகே, இப்போ இந்த அப்டேட்டை பற்றி நான்
You know that thing where you design a website and then someone else makes it real using code?
Date வந்து கொடுத்துருப்பாங்க, ரீஅப்ளை டேட். ரீஅப்ளை டேட்டில் நீங்கள் அப்போ தான் நீங்கள் பண்ணணும்னா அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் எப்போ வேணால் ரீஅப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட யூடியூப் சேனலில் வாட்ச் ஹவர்ஸ் வந்து இருக்கணும். அப்போ தான் ரீஅப்ளை ஆப்ஷன் எனபிள் வந்து ஆகும். அந்த டேட் வந்து கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, வித்தின் 24 ஹவர்ஸில் டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. யோசிச்சு ரீஅப்ளை பண்ணுங்க. இது ஓகேங்களா? இப்போ நம்ம
நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக டிமேட் அக்கௌண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
Globally 75 remove பண்ணி PNG ஃபைலை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து அந்த கம்ப்யூட்டரில் போட்டு வச்சுட்டு then again வந்து கேன்வா ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன்.
நம்ம எல்லாருக்குமே நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும். சில பேர் wants appreciating small thing. You should have the practice of being to enjoy the good stuff later. So இப்போ கொஸ்டின் என்னன்னா, நம்ம லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் like developing a skill, working out regularly, reading a book, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எப்படி நான் இன்ட்ரென்சிக்கா மோட்டிவேஷன் கொண்டு வரது? அண்ட் அதுக்கு என் லைஃப்ல கிடைச்ச பெஸ்ட் ஆன்சர் தான் நோ தி ஒய். நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். சின்ன வயசுல என்னோட டிஃபன் பாக்ஸ்ல ஒவ்வொரு நாளும் அவ்வளோ வெஜிடபிள்ஸ் இருக்கும். அண்ட் கால்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு யூடியூபுக்கு தேவையான போஸ்ட்டை எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பிக்சல் லேப் அப்படிங்கிற ஆப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுற எல்லாருக்கும் வர ஒரு காமனான ப்ராப்ளம் இருக்குது. இது வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது கேமரா அக்சஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் வந்து புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வீடியோ வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரும்.
ரீசெண்டாக ஃப்ரெஷ்ஷான சேனலில் தான், ஆனால் அந்த வியூஸ் இன்க்ரீஸ் ஆகாமல் அப்படியே ஜீரோ ஆயிடுச்சு. நான் நிறைய டைம் யோசிச்சேன், ஒருவேளை நம்ம வீடியோ தான் கேவலமாக இருக்கும் போலன்னு. பட் அப்புறம் எப்படி டக்குன்னு 2000 வியூஸ் போச்சு, ஏன் சடனாக ட்ராப் ஆச்சு?
I love Envato Elements because it has everything I need in one place. It has video.
Beats banging like a gong and smashing like a cymbal. You be quick, jack out the box and I'll be nimble. Midas touching on your ears like you're eating loud. I like it, like it, I like it, like it, like it, like I like it, like it.
Video எடிட்டிங்கை நீங்கள் தெளிவாக கற்றுக்கிறதுக்கு மூலம் வியூஸையும் வந்து நீங்கள் எடுத்துன்னு வர முடியும். உதாரணமாக நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்கன்னா அது பக்கத்தில் ஃபோட்டோஸ் எப்படி ஆட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரீன்ஷாட் எப்படி ஆட் பண்ணுறது, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு பிளர்.
ஒரு காலத்தில் அமைதியான நகரமான ஹார்மோனிவில்லில் லில்லி மற்றும் ஆலிவர் என்ற இரண்டு சிறந்த நண்பர்.
நீங்கள் எந்தெந்த வீடியோ எடுத்து போட முடியாது, காப்பிரைட் வந்துடும். காப்பிரைட் வந்து உங்கள் சேனல் வந்து டிலீட் ஆகிடும்.
Hey guys, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஜியோ ஜிம்மை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்றது அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம்.
நீங்கள் எந்தெந்த வீடியோ எடுத்து போட முடியாது, காப்பிரைட் வந்துடும். காப்பிரைட் வந்து உங்கள் சேனல் வந்து டிலீட் ஆகிடும்.
ஹாய், வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பணம் வந்துருச்சு, யூடியூப்ல பணம் வந்துருச்சுன்னு போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் வந்து வாழ்த்து சொன்னீங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே வாழ்த்துக்கள் சொன்னீங்க. இன்னைக்கு வந்து நான் இந்த யூடியூப்ல இந்த வீடியோ நான் எதுக்கு முக்கியமா போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எனக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு, ரொம்ப மனசு.
நீங்க உங்க வீடியோவை டைரக்டா பப்ளிக்ல வச்சு அப்லோட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்க பண்ற மிஸ்டேக்கை தயவு செய்து கம்மி பண்ணிக்கோங்க. உங்க வீடியோவை எப்படி ஒரு கரெக்ட் டைம்.
மாதம் நீங்கள் வெயிட் வந்து பண்ணணும். ரீஅப்ளை டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டே எந்த டேட் கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டில் 24 ஹவர்ஸ்னால் உங்களுக்கு எனபிள் வந்து ஆகும் ரீஅப்ளை. இப்போது இந்த
Hi friends, welcome to Tech Support Tamil. Friends, நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக
तो दोस्तों, जब भी आप YouTube पे वीडियो देख रहे हैं, YouTube पे किसी का भी वीडियो देख रहे हैं, तो आप लोगों को एक प्रॉब्लम दिखाई दे रहा होगा। उस वीडियो के नीचे ना ही आप कमेंट कर पा रहे हैं, ना ही कमेंट को देख।
டேட்டா சயின்டிஸ்டோட ஜாப் என்னன்னு தெரியுமா? What happened? 1%.
Hello everyone, this is Balaji.
நீங்க உங்க வீடியோவை டைரக்டா பப்ளிக்ல வச்சு அப்லோட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ரெண்டு மிஸ்டேக்கை தயவு செய்து பண்ணி.
Hello friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய யூடியூபர்ஸ்